கோஷம் வாராகி ஸ்ரீ மீனாட்சி சுந்தரவேசன் தினம் தினம் பணம் பணம் வசி வசி வசமானாய சுவாகா. கரெக்டு. இந்த மந்திரமும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் ராஜ் வந்து இந்த டேட்டுக்கு துர்க்கையை போய் அர்ச்சனை பண்ணி எலுமிச்சம்பழ விளக்கு போடுங்க. இந்த பூவராக சுவாமி படத்தை உங்கள் வீட்டில் வச்சு சந்தனம் குங்குமம் போட்டு போட்டு துளசி கிடைச்சா துளசி போட்டு வணங்கிட்டே வாங்க. பூமி பிரச்சனை எல்லா பிரச்சனையும் தீரும். சரிங்களா? தவறாமல் செய்யுங்க. இந்த படம் எப்பவும் உங்கள் வீட்டில் வச்சிருங்க, சொத்துகள் பெருகும். பூவராக சுவாமி படம் இருந்தால். ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்க. I am not of that sort. ஏதோ ஒரு துளி அவ்வளோதான். நீங்கள் உங்கள் வணக்கத்தை எல்லாம் இறைவனுக்கு தான் கொடுக்கணும். நான் வந்து சிறு துளி அணுதான், ஒரு தூசி தூசி தான் நான். அதனால் என்னையெல்லாம் வணங்கக்கூடாது, இறைவனை வணங்கணும். பேச்சுக்கு பேச்சு நாராயணா நாராயணான்னு சொல்லுங்க, கூடவே இருப்பார். வீட்டில் அதெல்லாம் தவறு கிடையாது. விளக்கு ஏற்ற ஏற்ற வீடு நல்லா இருக்கும். விளக்கு ஏற்றலைன்னா தான் இருண்டு போகும், மூதேவி வந்து குடியிருப்பான்னு சொல்லுவாங்க. கார்த்திக் ராஜா மேரேஜ் ஆகிறதுக்கு 10 18 2 20 23 9 32 32 7 39 9 3 12 2. கார்த்திக் ராஜா நேற்று கேட்டீங்களோ? செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை வணங்க சொன்னனே. ஏன்னா உங்கள் டேட்டுக்கு வந்து குரு வராரு. குரு அம்சம் முருகரையும் கும்பிடலாம். மேரேஜ் ஆகிறதுக்கு ஒன்று செய்யுங்க. திங்கக்கிழமை சிவனை வணங்குங்க, செவ்வாய்க்கிழமை முருகர், புதன்கிழமை பெருமாள், வியாழக்கிழமை குரு, வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி, சனிக்கிழமை பைரவர். கும்பிடுவீங்களா?
ஞாயிற்றுக்கிழமை நவகிரகத்தை சுற்றி வரணும். தினம் செய்ய முடியுமா? இல்லை, அப்படி முடியாதுன்னா செவ்வாய்க்கிழமை முருகர் கோயிலை போய் கும்பிடுங்க. செவ்வரளி சாத்து 3 நெய் தீபம் போட்டு 12 சுற்று சுற்றுங்க. சனிக்கிழமை பைரவரை போய் கும்பிடுங்க. ஒரு முழம் செவ்வரளி சாத்தி 6 நல்லெண்ணெய் தீபம் போட்டு பைரவரை கும்பிடுங்க. உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. உங்கள் ஜாதகம் இருக்குன்னா அதை ஜெராக்ஸ் எடுத்து அந்த சுவாமி பாதத்தில் வச்சு அர்ச்சனை செய்ய சொல்லுங்கள். கொஞ்சம் காலையில் நேரம் போயிட்டீங்கன்னா அர்ச்சகர்கள் ஃப்ரீயாக இருப்பாங்க, நல்ல திவ்யமாக செஞ்சு கொடுப்பாங்க. கூட்டத்தில் போனீங்கன்னா சொல்லதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் பாதத்தில் வைங்கன்னா வச்சுருவாங்க. 5-10 அவங்களுக்கு அர்ச்சகர்களுக்கு கொடுங்க. நம்ம அப்படியே மனிதர்களை பெருசாக்கி காலில் விழுறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை வருது. விவேகானந்தர் என்ன சொன்னார்? அவர் யாரையாவது என் காலில் விழுங்கன்னு சொன்னாரா? பூவராக சுவாமி பொதுவாக சுவாமி படங்களை கிழக்கு அல்லது வடக்கு பார்க்க தான் வைக்கணும். தெற்கும் மேற்கும் ஆகாது. தெற்கு யமதசை, மேற்கே சூரியன் அஸ்தமனம். நமக்கு கிழக்கையும் வடக்கும் தான். வடக்கு குபேர தசை. நீங்கள் விளக்கு பொருத்துறதே கிழக்கு முகம் ஒன்று பொருத்தணும், வடக்கு முகம் ஒன்று பொருத்தணும். அப்படி பொருத்துனீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை.